வணக்கம் நண்பர்களே. கொஞ்சம் தாமதமாக, ஆனால் முக்கியமான செய்திகள் இருந்ததன் காரணமாக நான் IPL காணொலி ஒன்றை முன்கூட்டியே தந்த காரணத்தால் இது கொஞ்சம் தாமதமாக வரலாம் என்று யோசித்தேன். நாளை காலை எடுத்தால் இன்னும் கொஞ்சம் தாமதமாகிவிடும். காரணம், ஏற்கனவே பெர்த் டெஸ்ட் போட்டி நாளை 7:50க்கு மூன்றாம் நாள் ஆட்டம் ஆரம்பித்துவிடும். அதுபோல மேற்கிந்திய தீவுகள் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் போட்டி ஒரு முக்கியமான கட்டத்தை இந்த இரண்டாம் நாளில் எட்டி இருக்கிறது. பாகிஸ்தான் ஜிம்பாப்வே அணிகளுக்கு இடையிலான போட்டி நாளைய தினம் ஆரம்பிக்க போகிறது, வெள்ளைப்பந்து தொடர். அதுபோல அபுதாபி T10 league போட்டிகள், இப்படியான பல்வேறு விடயங்கள் இருப்பதால் இந்த நேரலை தாமதமாக வந்தாலும் உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். நாளைய நாளிலும் பல பேர் இதை காணொலியாக பார்த்துக் கொள்ளலாம் என்ற அடிப்படையில் வந்திருக்கிறேன். முதலில் நான் உங்களுக்கு 17 வயதுக்குட்பட்ட இலங்கையின் குழாம் அறிவிக்கப்படுகின்றது. இதிலே ஆகாஷ் இருக்கிறார் என்று நான் ஞாபகப்படுத்துகின்றேன் நேற்று நாள். அந்த குழாம் இப்பொழுது அறிவிக்கப்படுகிறது. பங்களாதேஷ் அணிக்கு எதிராக ஆடப்போகின்ற 17 வயதுக்குட்பட்ட அணிகளுக்கு இடையிலான தொடருக்காகத்தான் ஆகாஷும் இந்த குழாமிலே இருக்கிறார். விக்னேஸ்வரன் ஆகாஷ் சுழல் பந்து வீச்சாளராக பருத்தித்துறை ஹார்ட்லி கல்லூரியிலிருந்து இந்த குழாமுக்கு அறிவிக்கப்படுகிறார். ஆனந்த கல்லூரியைச் சேர்ந்த கித்ம விதான பத்ரனவின் தலைமையின் கீழே Senuja Wehungoda, Jason Fernando, Joshua Sebastian, Rehan Peiris, Dulsis Darshana, Janindu Ranasinghe, Sethmika Seneviratne, Salana Dineth, Rajitha Navodaya, Vigneswaran Akash, Kenula Priyanka, Rayan Gregory, Rasith Nimsara, Oshitha Pamuditha ஆகியோர் இந்த குழாமில் இருக்கின்றார்கள். வாயில் நுழையாத பல்வேறு பெயர்களாக இங்கே இருக்கின்றன. உபதலைவர் பதவி வழங்கப்படுகிறது புனித சூசையப்பர் கல்லூரி, சென்ட் ஜோசப்ஸ் கல்லூரியின் வீரரான செனுஜ வெகுங்கொடவுக்கு. இந்த வீரர்கள் இன்னும் 2-3 வருடங்களில் இலங்கையின் தேசிய அணியில் இடம் பிடிப்பார்கள். தேசிய அணிகளுக்குள் நுழைவதற்கு பார்ப்பார்கள். இலங்கையின் ஏ அணியில் தாராளமாக ஆடுவார்கள். அதிலே ஆகாஷும் ஒருவராக ஆட வேண்டும். நாளைய தினம், அதாவது ஞாயிற்றுக்கிழமை, இப்பொழுது விடிகாலை வேளை தான், இன்றைய நாளிலும் சொல்லலாம், இந்த 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முதல் போட்டி ஆரம்பிக்கிறது. வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வோம் இந்த தம்பிமாருக்கு. பேர்த் டெஸ்ட் போட்டியை பொறுத்தவரையில் ஒரு முக்கியமான கட்டத்தை எட்டியிருக்கு. அதுக்கு முதல் நாளைய தினம் இந்த 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மிக முக்கியமாக IPL mega ஏலம் இடம்பெற போகிறது. அந்த ஏலத்தை தொடர்ச்சியாக தொடர்வோம் நாங்கள். எங்கள் நேரப்படி பிற்பகல் 3:30க்கு இந்த ஏலம் ஆரம்பிக்கும், இலங்கை இந்திய நேரப்படி. எனவே அந்த 3:30 நாங்கள் இணைந்திருக்கலாம். சரியாக பேர்த் டெஸ்ட் போட்டியின் ஆட்டம் முடிவடைய இங்கே இந்த போட்டி ஆரம்பிக்க சரியாக இருக்கும். பேர்த் டெஸ்ட் போட்டியை நண்பர்கள் ஜமீன் கேட்டுக்கின்ற நேரத்தை அவருக்கு நான் அழகாக சொல்லியிருக்கிறேன். 3:30 என்று சொல்லி இங்கே அந்த நேரத்தை சொல்கிறேன். Why should have to pay? The only reason why should have to pay, அது எனக்கு புரியவில்லை. Roblox is the best என்பவர் சொல்லியிருந்த விடயம் எதற்காக பே பண்ண வேண்டும் என்று சொல்லி சொன்னார் என்று புரியவில்லை. Ban Sri Lanka cricket for having political influence with cricket board and what happening with India, Indian politics influencing ICC International Cricket Council என்று IMG சொல்கின்றனர். அரசியல் ரீதியாக அரசியல் தலையீடு இருந்த காரணத்தால் ஸ்ரீலங்கா கிரிக்கெட் தடை செய்யப்பட்டது இல்லையா? அதன் காரணமாக தான் இங்கே 19 வயதுக்குட்பட்ட உலகக்கிண்ண போட்டி நடத்த முடியாமல் போனது. இப்பொழுது இந்தியாவும் அதே போன்ற அரசியலைத்தானே செய்கின்றது. ஏன் இந்தியாவுக்கு இந்த விடயம் நடக்கவில்லை என்று சொல்லி கேள்வி எழுப்பியிருக்கின்றனர் ஒருவர். இந்தியாவின் Champions Trophy பற்றிய பெரும் குழப்பம் ஒன்று இருக்கிறது. Champions Trophy எப்போது இடம்பெறும் என்பது குறித்த மிகப்பெரிய ஒரு குழப்பம் இங்கே முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அதை பற்றிய விடயங்களை பற்றித்தான் அவர் கேட்டுக்கின்றார் போல தெரிகிறது. Champions Trophy இம்முறை எவ்வாறு இடம்பெறும் என்பது குறித்த தீர்மானம் வருகின்ற 26ஆம் தேதி தான் எடுக்கப்பட போகிறது என்பது மிக மிக துயரமான ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. எனவே அதை பற்றியும் பார்ப்போம். இன்னும் பல்வேறு விடயங்களை உங்களுக்கு நான் சொல்ல வேண்டும். அந்த விடயங்கள் எல்லாம் உங்களுக்கு கொண்டு வந்து தர காத்திருக்கிறேன். குறிப்பாக இப்போது இருக்கின்ற நேரத்தில் உங்களுக்கு நான் ஸ்கோர் விவரங்களோடு ஆரம்பிப்பது முதல் பொருத்தமாக இருக்கும். குறிப்பாக இந்த ஸ்கோர் விவரங்கள் என்று சொல்லும்போது பெர்த் டெஸ்ட் போட்டி இப்பொழுது இந்தியா வசம் மாறி இருக்கிறது. இரண்டு பேரது மிகச் சிறப்பான துடுப்பாட்டம் மூலமாக மிக அற்புதமாக துடுப்படுத்தாடி இந்த நாள் முழுவதும் போராட்டமும் பொறுமையும் கலந்த ஒரு துடுப்பாட்டத்தை வெளிப்படுத்தி இருந்தார்கள் KL ராகுலும் ஜெய்ஸ்வாலும். ராகுலை பொறுத்தவரையில் அவர் அணியில் வருவதும் போவதுமாக இருந்த ஒருவர். அவருக்கு கிடைத்த வாய்ப்பை மிகச் சிறப்பாக மிக நேர்த்தியாக பயன்படுத்திக் கொண்டார். அதை சரியான முறையில் பயன்படுத்திக் கொண்டு இப்பொழுது இந்திய தேசிய அணியில் தொடர்ச்சியாக இடம் பிடிப்பதற்கு ஒரு காரணம் அவருக்கு உருவாகி இருக்கிறது. ஆனால் ஜெய்ஸ்வாலை பொறுத்தவரையில் அண்மை காலமாக மிகச் சிறப்பான ஃபார்மிலே இருக்கின்ற ஒருவர். அவரது ஃபார்ம் அண்மையில் கொண்டாடப்படுகின்ற ஒன்று. ICCயின் தரப்படுத்தலில் மிக வேகமாக உயர்வை கண்டு வந்த ஒருவர். ஆனால் முதலாம் இன்னிங்ஸில் ஓட்டம் எதுவும் பெறாமல் ஆட்டமிழந்தவுடன் அதை பற்றிய விமர்சனங்கள் ஒரு பக்கம், கிண்டல் ஒரு பக்கம் இருந்தன. இவர் அவ்வளவுதான் ஆஸ்திரேலியாவிலே தாக்கு பிடிக்க மாட்டார் என்று சொல்லி கருதப்பட்ட வேளையில் தான் மிகச் சிறப்பான முறையில் இந்த இரண்டாம் இன்னிங்ஸ் பதிலடி அமைந்திருக்கிறது. தேவையான போதெல்லாம் மிக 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 பொறுப்பாக ஆடி இறுதியாக தன்னுடைய அக்ரெசிவ்னஸ் என்று அடித்தாடக்கூடிய அந்த நிலையையும் வெளிப்படுத்தி இருக்கின்றார். மிகச் சிறப்பான முறையில் ஆடி இருக்கின்றார். கலக்கலான ஆட்டம் மூலமாக இந்த நாளில் போட்டியின் போக்கை அப்படியே இந்தியா பக்கம் திரும்பி இருக்கின்றார். ஆஸ்திரேலியா தடுமாறி போயிருக்கிறது, நிலை குலைந்து போயிருக்கிறது. அவர்களுக்கு எப்படி விக்கெட்டுகளை எடுப்பது என்று சொல்லி புரியவில்லை. இன்று ஆட்டம் நிறைவடையும் வேளையில் இந்திய அணி 172 ஓட்டங்களை எடுத்திருக்கிறது, எந்த ஒரு விக்கெட்டையும் எடுக்காமல். அதிலே மிகச் சிறப்பாக இந்தியா முதலாம் இன்னிங்ஸில் 46 ஓட்டங்கள் முன்னிலை பெற்றிருப்பதன் காரணமாக இப்பொழுது 218 ஓட்டங்கள் இந்தியா முன்னிலையில் இருக்கிறது. ராகுலும் ஜெய்ஸ்வாலும் தங்களுடைய இணைப்பாட்டு மூலமாக சாதனைக்கு மேல் சாதனை படைக்க இருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே கவனிக்கக்கூடியது. இருந்தாலும் இந்த போட்டியை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் ஆஸ்திரேலியா 104 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. இது ஆஸ்திரேலியாவின் மிக குறைவான ஓட்ட எண்ணிக்கை இந்திய அணிக்கு எதிராக. அந்த சாதனைகளை பற்றி பார்ப்பதற்கிடையில் நாங்கள் ஸ்கோர்களை பார்த்து விடலாம். இந்தியா முதலாம் இன்னிங்ஸில் 150 ஓட்டங்களை எடுத்தது. இந்த ஓட்ட எண்ணிக்கை அவ்வளவுதான், இந்தியாவின் கதை முடிந்தது என்று சொல்லி பல பேர் சொல்லியிருக்க, இந்தியா பதிலெடுத்த அடி நேற்று ஆஸ்திரேலியா இழக்கச் செய்த 67 ஓட்டங்களுக்கு தடுமாற வைத்தது. என்ன, மிச்சல் ஸ்டார்க் கடைநிலை துடுப்பாட்ட வீரர்கள் ஒன்றாக சேர்ந்து ஓரளவுக்கு ஆஸ்திரேலியாவுக்கு நம்பிக்கை ஒன்றை கொடுத்து ஸ்டாக்கின் 26 ஓட்டங்கள் தான் அதிகப்படியான ஓட்டங்கள், 104 ஓட்டங்களை எடுத்துக்கொண்டது ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவின் ஓட்ட எண்ணிக்கையில் ஒரு 26 அது ஸ்டாக் பெற்றுக் கொண்டது, ஒரு 21 அலெக்ஸ் கேரி, வேறு யாரும் 20 ஓட்டங்களை தாண்டவில்லை. 11 டிராவிஸ் ஹெட், 10 நேத்தன் மேக்ஸ்வீனி. இந்தியாவின் பந்துவீச்சிலே ஜஸ்பிரித் பும்ரா 30 ஓட்டங்களுக்கு 5 விக்கெட்டுகள், ஹர்ஷித் ராணா 48 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகள், சிராஜ் 2 விக்கெட்டுகள். பதிலெடுத்து இந்தியா ஆடிய வேளையில் இப்படித்தான் விக்கெட்டுகள் விழப்போகின்றன. நேற்று முதல் நாளில் 17 விக்கெட்டுகள், இன்று முதல் வேளையிலே 3 விக்கெட்டுகள் வீழ்த்தப்பட்ட பிறகு கதை முடிந்தது என்று பார்த்தால் Jaiswal சதத்தை நெருங்கிக் கொண்டிருக்கிறார். ஆட்டம் இழக்காமல் 90 இன்றைய நாளின் ஆட்டம் முடிவின் போது Rahul ஆட்டம் இழக்காமல் 62. இரண்டு பேரும் பந்து வீச்சாளர்களோடு விளையாடியதோடு இடையிடையே சீண்டியும் பார்த்தார்கள் கடத்தெடுப்பார்கள். சுவாரஸ்யமான மோதல்களாக இருந்தன. ஹர்ஷித் ராணாவை பார்த்து மிச்சல் ஸ்டார்க் சொல்லியிருந்தார், உன்னை விட நான் வேகமாக வீசுவேன், எனக்கு ஞாபக சக்தியும் இருக்கிறது என்று சொல்லி அவர் சொல்லியிருந்தார். என்று Jaiswal அவரை எதிர்கொண்ட விதம் பந்து மிக மெதுவாக வருகிறது என்று சொல்வது போல இருந்தது. அதுபோல லபுஷேனுக்கும் ஜெய்ஸ்வாலுக்கும் இடையிலான சின்ன சின்ன சீண்டல்கள் என்றெல்லாம் வேடிக்கைக்கு குறைவில்லை. ஆனால் இந்தியா காரியத்திலே கண்ணாக இருந்தது. 57 ஓவர்கள் நின்று துடுப்படுத்தாடி ஜெய்ஸ்வாலும் Rahul உம் இணைந்து எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் இந்த இந்தியாவுக்கு விக்கெட் இழப்பில்லாத ஒரு நாளை கொடுத்திருக்கிறார்கள். நாளைய நாள் ஆட்டம் மூன்றாவது நாளாக இடம்பெறும் போது அது ஆஸ்திரேலியாவுக்கு சாதகத்தை விட இந்தியாவுக்கு அதிகமான சாதகத்தன்மையை வழங்கப் போகிறது என்பது உறுதி. இந்த பெர்த் டெஸ்ட் போட்டி ஆடுகளத்தின் தன்மையை பார்த்து ஆஸ்திரேலியா தன்னுடைய வேக பந்து வீச்சாளர்கள் மூலமாக ஜெயிக்கும் என்று பார்த்தால் அதைவிட அதிகமான வேகமும் அதிகமான நுணுக்கமும் கொண்டு பந்து வீசியிருந்தார்கள் பும்ரா, சிராஜ், ராணா. நிதிஷ்குமார் ரெட்டிக்கு 3 ஓவர்கள், வாஷிங்டன் சுந்தருக்கு 2 ஓவர்கள் தான் வீச கிடைத்தன. இன்று ஆஸ்திரேலியா தன்னுடைய பந்து வீச்சாளர்களை எல்லாம் பயன்படுத்தி பார்த்தது. போதா குறைக்கு இன்று மானஸ் லபுஷேனின் மிதவேக பந்துவீச்சு, டிராவிஸ் ஹெட்டின் பந்துவீச்சு, நேத்தன் லாயன், மிச்சல் மார்ஷ் ஆகியோர் என்று சொல்லி மொத்தமாக 7 பந்து வீச்சாளர்களை பயன்படுத்தி இருக்கிறது இன்றைய 57 ஓவர்கள். நாளை எவ்வாறு திருப்பி அடிக்கப் போகின்றார்கள்? நாளைய தினம் மதிய போசன இடைவெளிக்கு முதல் 2-3 விக்கெட்டுகளை எடுக்காவிட்டால் ஆஸ்திரேலியாவுக்கு இந்த போட்டி தொலைந்தது. 3 நாட்களுக்குள் போட்டி முடிவடையும் என்று பார்த்தால் 4 நாட்கள் நீடிக்கும். ஆனால் ஆஸ்திரேலியா தான் தோற்கும் போல தெரிகிறது என்று இவர்கள் ஆடிய விதத்தை பார்த்தார். இன்று ஆஸ்திரேலியா தன்னுடைய சொந்த மைதானத்தில் இந்திய அணிக்கு எதிராக பெற்றுக்கொண்ட இரண்டாவது குறைவான ஓட்ட எண்ணிக்கையை பதிவு செய்திருக்கிறது. மிக குறைவான ஓட்ட எண்ணிக்கை 1981ஆம் ஆண்டு கபில் தேவ் 5 விக்கெட்டுகளை எடுக்க ஆஸ்திரேலியா 83 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. இன்று 104 ஓட்டங்கள். இதுபோல 1985ஆம் ஆண்டுக்கு பிறகு ஆஸ்திரேலியா சொந்த மைதானத்தில் பெற்றுக்கொண்ட மூன்றாவது குறைவான ஓட்ட எண்ணிக்கையும் இதுதான். எனவே இவ்வளவு காலமும் துடுப்பாட்டத்திற்கு இறக்கிய ஒரு அணிக்கு மிகப்பெரிய ஆபத்து ஒன்று நேர்ந்திருக்கிறது இந்த பந்து வீச்சின் மூலமாக. ஆஸ்திரேலியாவின் முதல் 6 துடுப்பாட்ட வீரர்கள் 37 ஓட்டங்களை எடுத்தார்கள். 1978ஆம் ஆண்டுக்கு பிறகு ஆஸ்திரேலியாவின் டாப் 6 துடுப்பாட்ட வீரர்கள் ஒன்றாக சேர்ந்து பெற்றுக்கொண்ட மிக குறைவான ஓட்ட எண்ணிக்கை இது. அதுபோல இப்பொழுது இந்தியா 172 ஓட்ட இணைப்பாட்டத்தோடு இங்கே கலக்கிக் கொண்டிருக்கிறார்கள். நாளைய தினம் இரட்டை சத இணைப்பாட்டமாக மாற்ற வேண்டும் என்று குறிக்கோளோடு இருக்கின்றார்கள். பார்க்கலாம் போட்டி இதன் மூலமாக இந்தியாவுக்கு சாதகமாக மாறுகிறதா. இதுவேளையில் இன்று மேற்கிந்திய தீவுகள் மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான போட்டியில் மேற்கிந்திய தீவுகள் ஆடிய ஆட்டம் அற்புதம். நேற்றைய நாளில் அவ்வளவு பெரிதாக மேற்கிந்திய தீவுகள் ஆதிக்கத்தை செலுத்தி இருக்கவில்லை. முதல் நாள் பங்களாதேஷ் வென்றுதான் துடுப்படுத்த அனுப்பியிருந்தார்கள். நேற்றைய நாளின் ஆட்ட முடிவின் போது மேற்கிந்திய தீவுகள் எடுத்திருந்த ஓட்டங்களை எடுத்து பார்த்தால் அவர்கள் நேற்று 5 விக்கெட்டுகளை இழந்து 250 ஓட்டங்களை எடுத்திருந்தார்கள். ஜஸ்டின் கிரீவ்ஸும் ஜோஷ்வா டா சில்வாவும் ஆடுகளத்தில் இருந்தார்கள். இன்று கிரீவ்ஸ் ஆட்டம் இழக்காமல் சதம் அடித்தார். ஜோஷ்வா டா சில்வா 14 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்தாலும் அதுக்கு பிறகு வந்த கேமர் ரோச் 47 ஓட்டங்களை எடுத்தார். அலிக் அத்தனேஸ் நேற்று 90 ஓட்டங்களை எடுத்திருந்தார். என்று ஜஸ்டின் கிரீவ்ஸின் சதத்தின் மூலமாக மேற்கிந்திய தீவுகள் மிக பெரிய ஒரு ஓட்ட எண்ணிக்கை ஒன்றை எடுத்திருக்கிறது. இது கௌரவமான ஓட்ட எண்ணிக்கை அல்ல, வெல்லக்கூடிய ஓட்ட எண்ணிக்கை 450 ஓட்டங்கள். ஜஸ்டின் கிரீவ்ஸ் என்று எடுத்தது அவருடைய முதலாவது சதம் டெஸ்ட் போட்டிகள். முதல் தர போட்டிகளில் அவர் பெற்றுக்கொண்ட 114 ஓட்டங்களுக்கு மேலதிகமாக இரண்டாவது சதம். இதுவரைக்கும் 2 போட்டிகளை ஆடிய கிரீவ்ஸ் இப்பொழுது 30 வயதாகின்றவர் தனக்கு கிடைத்த வாய்ப்பை மிகச்சிறப்பாக பயன்படுத்தி இன்று ஆட்டம் இழக்காமல் 115 ஓட்டங்களை எடுத்து தன்னுடைய அதிகபட்ச முதல் தர ஓட்ட எண்ணிக்கையை பதிவு செய்து கொண்டார். 450 ஓட்டங்கள் 9 விக்கெட்டுகளை இழந்து இது நிச்சயமாக பங்களாதேஷை சோதிக்க போகிறது. பங்களாதேஷின் பதவீச்சிலே ஹசன் மெஹமூத் 3 விக்கெட்டுகள், டஸ்கின் அகமதும் புதிய அணித்தலைவர் மெஹதி ஹசன் மிராசும் தலா 2 விக்கெட்டுகள். இன்றைய நாளில் இப்பொழுது ஆடிக்கொண்டிருக்கிற பங்களாதேஷ் விக்கெட் இழப்பில்லாமல் 5 ஓட்டங்களோடு ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். எனவே போட்டி இப்பொழுது மேற்கிந்திய தீவின் கரங்களுக்கு போயிருக்கிறது போலதான் தெரிகிறது. இப்படி இருக்கும்போது ஜிம்பாப்வே இப்பொழுது தகுதிகான் சுற்றுகள் மூலமாக பல்வேறு சாதனைகளை படைத்து T20 போட்டிகள் தன்னுடைய பெயரை பதிந்து கொண்டுகிற அணி பாகிஸ்தானை சந்திக்க போறது வெள்ளை பந்து தொடர். இது முதலாவது ஒரு நாள் சர்வதேச போட்டி இடம்பெற போறது ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 1 மணிக்கு புலவாயு. 6 போட்டிகள் ஆஸ்திரேலியாவிலே 6 போட்டிகள், 6 ஒரு நாள் 6 T20 போட்டிகளை ஆடியதைப் போல இங்கேயும் அவ்வாறு தான் ஜிம்பாப்வேயிலும் இந்த 6 போட்டிகளும் புலவாயுவில். முதலில் ஒரு நாள் சர்வதேச போட்டிகள் இடம்பெற போகின்றன. ஜிம்பாப்வே ஒரு அப்செட் ஒன்றை கொடுப்பதற்கு காத்திருக்கிறது. 2022 உலக கிண்ணத்தில் பாகிஸ்தானை வீழ்த்தி இருந்தார்கள் T20 உலக கிண்ணம். அதுபோல சூப்பர் ஓவரில் 2020ஆம் ஆண்டு வீழ்த்தி இருந்தார்கள். ஜிம்பாப்வே இதை இம்முறை ஒரு நாள் போட்டிகளிலும் வீழ்த்துவதற்காக காத்திருப்பதாக அவர்களது சிரேஷ்ட வீரரான சிக்கந்தர் ராசா அபிப்பிராயப்படுகிறார். இப்படி இருக்கும்போது தான் Champions Trophy பற்றிய ஒரு கேள்வி. Champions Trophy ICCயின் கவனத்துக்கு கொண்டு வரப்படுகிறது. இந்திய கிரிக்கெட் சபை இதை கடுமையாக எதிர்க்கிறது. தங்களால் இந்தியாவுக்கு பாகிஸ்தானுக்கு செல்ல முடியாது என்று. இதை அடுத்து அவசர கூட்டம் ஒன்று இடம்பெறுகிறது. 100 நாட்கள் இந்த போட்டித் தொடருக்கு இன்னும் இருக்கின்ற நேரத்தில் 100 நாட்கள் கூட இல்லை. பாகிஸ்தான் எப்படியாவது தான் தான் போட்டியை நடத்த வேண்டும் என எதிர்பார்க்கிறது. ஹைபிரிட் நடைமுறை வேண்டாம், இங்கே சில போட்டிகள் அங்கே சில போட்டிகள் என்று. ஆனால் இந்தியா பாகிஸ்தானிற்கு வருவதில்லை என்று சொல்லி முடிவெடுத்திருக்கிறது. இந்தியா அரசியலை இங்கே கொண்டு வருகிறது என்று பாகிஸ்தான் விமர்சிக்கிறது. எனவே இது மிகப்பெரிய ஒரு சிக்கலுடைய கொண்டு வரும். இந்த இடுபறிக்கு ஒரு தீர்வு ஒன்றை கண்டு Champions Trophy எப்போது இடம்பெற வேண்டும் என்பதற்கான தீர்வை வருகின்ற 26ஆம் தேதி எடுக்க இருப்பதாக ICC அறிவித்திருக்கிறது. பார்ப்போம், நாங்களும் அவதானித்திருப்போம். இந்த நாளில் அபுதாபி T10 league போட்டிகளின் ஸ்கோர்களை பார்ப்பதற்கிடையில் திலக் வர்மா பெற்றுக்கொண்ட ஒரு சாதனையை பார்க்க வேண்டும். திலக் வர்மா மூன்றாவது Twenty20 சதத்தை இந்த நாளில் பெற்று புதிய சாதனை ஒன்றை படைத்திருக்கின்றார். அடுத்தடுத்து 3 சதங்களை Twenty20 cricket போட்டிகளில் பெற்றுக்கொண்டவர் இவர் மட்டும்தான். ஆடவர் மற்றும் மகளிர் போட்டிகள் முதல் 2 சதங்களும் T20 சர்வதேச போட்டிகளில் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக பெறப்பட்டவை. இன்று 67 பந்துகளில் 151 ஓட்டங்களை அவர் ஆட்டமிழக்காமல் எடுத்திருந்தார் ஹைதராபாத் அணிக்காக. சையத் முஷ்டாக் அலி 2024-25 முதலாவது போட்டி மேகாலயாவில் இடம்பெற்ற வேளையில் தென்னாப்பிரிக்காவில் பெற்றுக்கொண்ட 2 சதங்களுக்கு பிறகு நேரடியாக அணிக்குள்ளே வந்து கலக்கியிருந்தார். இதுபோல் அவர்தான் இந்தியா சார்பாக 150க்கு மேற்பட்ட ஓட்டங்களை Twenty20 போட்டிகளில் பெற்றுக்கொண்ட முதலாம் அவராக இப்பொழுது மாறியிருக்கிறார்.
அதுபோல இதற்கு முதல் இன்னொருவர் குறிப்பாக கிரண் நவ்கிரே என்ற ஒரு வீரர் இதே போல 162 ஓட்டங்களை மகளிர் போட்டிகள் எடுத்திருந்தார் வீராங்கனை. ஆனால் ஆடவர் போட்டிகளில் முதல் தடவையாக 150 ஓட்டங்களுக்கு மேல் பெற்றவராக இப்பொழுது தெரிவாகி இருக்கின்றார் திலக் வர்மா. இப்பொழுது இறுதியாக அபுதாபி T10 league போட்டிகளின் ஸ்கோர்களை கிரிக்கெட்டில் தந்துவிட்டு கால்பந்து செய்திகளை சிலவற்றை தந்துவிட்டு விடைபெற போகிறேன். இரண்டு நாளில் இடம்பெற்ற போட்டிகள் நேற்று நாங்கள் 9 போட்டிகள் வரை பார்த்திருந்தோம், 8 போட்டிகள் இல்லையா? இந்த நாளில் இடம்பெற்ற சில போட்டிகளை பார்த்துவிட்டு போகலாம். இந்த நாளில் இடம்பெற்ற போட்டிகளை பொறுத்தவரையில் 9வது போட்டியாக இடம்பெற்றது. இது உண்மையில் மிக குறைவான ஓட்டங்கள் பெறப்பட்ட போட்டி. பங்களா டைகர்ஸை 66 ஓட்டங்களுக்குள் மடக்கி நியூயார்க் ஸ்ட்ரைக்கர்ஸ் வெற்றி பெற்றது. பங்களா டைகர்ஸ் 66 ஓட்டங்கள் 8 விக்கெட்டுகளை இழந்து இந்த அணியின் தலைவர் ஷகிப் அல் ஹசன், தசுன் சானக இன்று 22 ஓட்டங்களை எடுத்தார். அவர்தான் அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கை அணி தடுமாறுகிறது. பந்துவீச்சிலே தலா 2 விக்கெட்டுகளை அகில் ஹுசைன், ரீஸ் டாப்லே மற்றும் முகமது அமீர் ஆகியோர் வீழ்த்தியிருந்தார்கள். நம்ம அவர் மதீஷ பத்திரனமும் கலக்கியிருந்தார். 18 ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட். நியூயார்க் ஸ்ட்ரைக்கர்ஸ் பதிலெடுத்த ஆடிய வேளையில் டொனோவன் ஃபெரி ஆட்டம் இழக்காமல் 21 ஓட்டங்கள், டிவோல் பிரேவிஸ் 19 ஓட்டங்களை எடுத்தார். இந்த அணியின் தலைவர் கிரண் பொலார்ட் அணி வெற்றி பெற்றது. மதீஷ பத்திரன் இந்த போட்டியில் ஆடியது உங்களுக்கு எல்லாம் சந்தோஷமாக இருந்திருக்கு. இன்னொரு போட்டி இந்த நாளில் இடம்பெற்றிருந்தது. இந்த போட்டியை பொறுத்தவரையில் இன்று இது சென்னை பிரேவ்ஸ் அணி சந்தித்த போட்டி. நார்த் வெஸ்ட் அணி நார்தர்ன் வாரியர்ஸ் அணியை சந்தித்திருந்தது. சென்னை பிரேவ்ஸ் தோற்று போனது. 99 ஓட்டங்கள் 5 விக்கெட்டுகளை இருந்த பானுக ராஜபக்ச விக்கெட் காப்பாளராகவும் கலக்கியிருந்தார். 21 பந்துகளில் 41 ஓட்டங்களை எடுத்தார். 2 6 ஓட்டங்கள், 5 4 ஓட்டங்கள் சென்னை பிரேவ்ஸ் அணிக்காக. கிறிஸ்லின் 25 பந்துகளில் 39 ஓட்டங்களை ஆட்டம் இழக்காமல் எடுத்தார். பதிலெடுத்த அணிய நார்தர்ன் வாரியர்ஸ் சார்பாக ஜான்சன் சார்ல்ஸ் ஆட்டம் இழக்காமல் 52 ஓட்டங்களை விளாசி தள்ளியிருந்தார். 23 பந்துகளில் வெற்றி அவர்களுக்கு உறுதியாகி போனது. பானுகோவின் இன்னிங்ஸ் அநியாயமாகி போனது. இன்னும் ஒரு போட்டி இந்த நாளில் இடம்பெற்ற மூன்றாவது போட்டி, இது இந்த தொடரின் 11வது போட்டி. டெக்கான் கிளேடியேட்டர்ஸ் அணிக்கும் டீம் அபுதாபி அணிக்கும் இடையில் இடம்பெற்ற போட்டி. டெக்கான் கிளேடியேட்டர்ஸ் 5 விக்கெட்டுகளை இழந்து 134 ஓட்டங்களை எடுத்தது. முதலில் ஆடி மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் 42 ஓட்டங்களை எடுத்தார். 16 பந்துகளில் 4 6 ஓட்டங்கள், 3 4 ஓட்டங்கள். டேவிட் வீசே வெறும் 12 பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் 42 ஓட்டங்களை எடுத்தார். 4 6 ஓட்டங்கள், 4 4 ஓட்டங்கள். நிக்கலஸ் பூரான் அணியின் தலைவர் 0 ஆனார். 134 ஓட்டங்களை இவர்கள் எடுக்க பதிலெடுத்த ஆடிய டீம் அபுதாபி அணியை 128 ஓட்டங்களுக்குள் கட்டுப்படுத்தி 6 ஓட்டங்களால் வெற்றி ஈட்டிக் கொண்டது. ஜானி பேஸ்டோ 20 பந்துகளில் 47 ஓட்டங்களை எடுத்தார். கடிம் அலைன் 24 ஓட்டங்கள். பில் சோல்ட் அணியின் தலைவர் 24 ஓட்டங்கள். பந்துவீச்சிலே 3 விக்கெட்டுகள். ரிச்சர்ட் கிளீசன் 20 ஓட்டங்களை கொடுத்து மகேஷ் தீக்ஷன பந்துவீச்சில் கலக்கி இருந்தார். 28 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள். இறுதியாக கால்பந்து செய்திகள் சில. இந்த நாளில், அதாவது சனிக்கிழமை இடம்பெற்று முடிந்த சில கால்பந்து செய்திகளை பொறுத்தவரையில் லீஸ்டர் சிட்டியும் செல்சியும் மோதிய போட்டியில் செல்சி 2-1 வெற்றி பெற்றது. ஆர்சனல் 3-0 நாட்டிங்ஹாம் ஃபாரஸ்ட் அணியை வீழ்த்தியது. ஆஸ்டன் வில்லா 2-2 கிறிஸ்டல் பேலஸோடு சமநிலை. பிரைட்டன் 2-1 போர்ன்மவுத் அணியை வீழ்த்தியது. பிரென்ட்ஃபோர்டுக்கும் எவர்டனுக்கும் இடையிலான போட்டியில் கோல்கள் இல்லை. அதுபோல ஃபுல்ஹாம் அணி தோற்று போனது வுல்வ்ஸ் அணியிடம் 4-1. டோட்டன்ஹாம் ஹாட்ஸ்பர் மான்செஸ்டர் சிட்டிக்கு மான்செஸ்டரில் வைத்திய அதிர்ச்சி வைத்தியத்தை கொடுத்தது 4-0 தோல்வி. இது இந்த முறை இங்கிலீஷ் பிரீமியர் லீகில் இடம்பெற்ற மிகப்பெரிய அதிர்ச்சி என்று சொல்லி சொல்வேன். ஸ்பெயின் லாலிகா போட்டிகளில் கெட்டாஃபே 2-0 என்ற ரியல் வலடோலிட் அணியை வீழ்த்தியது. வலன்சியா 4-2 என்ற ரியல் பெட்டிஸ் அணியை வீழ்த்தியது. அட்லெட்டிகோ மேட்ரிட் 2-1 டிபோர்டிவோ அலவெஸை வீழ்த்தியது. ஜெரோனா 4-1 எஸ்பானியோரை வீழ்த்தியிருக்கிறது. பயர்ன் மூனிக் பண்டஸ்லீகா போட்டிகளில் ஆக்ஸ்பர்க் அணியை 3-0 என்று வீழ்த்தியிருக்கிறது. பயர் லெவர்கூசன் 5-2 என்று ஹைடன்ஹெய்ம் அணியை வீழ்த்தியது. அதுபோல பொருஷியா டோர்ட்மண்ட் இலகுவான வெற்றி 4-0 ஃப்ரைபர்கை, ஹாஃபன்ஹைமும் லெய்ப்சிக்கும் மோதிய போட்டி 4-3 என்று விறுவிறுப்பாக நடந்திருந்தது. அவைதான் இன்றைய நாளின் முக்கியமான விளையாட்டு செய்திகள். நண்பர்களது ஒரு சில விடயங்களை பார்த்துக் கொண்டு விடைபெறலாம் என்று நம்புகிறேன். குசல் மெண்டிஸ் நம்பர் 7ல பிளே பண்ணணும் தென்னாப்பிரிக்கா டெஸ்டில் என்று சொல்லி நிஷாந்த் ரவீந்திரகுமார் சொல்கிறார். அநேகமாக அப்படி இறுதியாக ஆடிய போட்டியின் அதே அணியை தான் ஈடுபடுத்துவார்கள். நான் உங்களுக்கான முன்னோட்டத்தை கொண்டு வரும்போது கொண்டு வருகிறேன். கனடாவில் இந்த ரஞ்சித் உங்களோட நிகழ்ச்சி உரை பார்க்கிறேன் என்று சொன்ன ரஞ்சித் விநாயகமூர்த்தி, நன்றி சகோதரா, ரொம்ப நன்றி. யார் ஒருவர் என்னுடைய இந்த போர்டர் கவஸ்கர் ப்ரெடிக்ஷனா ஃபேதஃபை தான் கேட்டிருந்தார். நான் உண்மையில் நேத்தன் லயன் சொன்னது போல 5-0 என்று சொல்லியிருக்க மாட்டேன். ஆனால் 3-0 என்று ஆஸ்திரேலியா வெல்லும் என்று சொல்லியிருப்பேன். ஆனால் இப்போது ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக இந்தியா இந்த பேர்த் போட்டியில் காட்டுகின்ற ஆதிக்கத்தை பார்த்தால் இந்தியா இந்த முறை பலவீனமான அணி என்று சொல்லப்பட்டாலும் குறைத்து மதிப்பிடக்கூடிய அணியாக தெரியவில்லை. அதுவும் பும்ரா தன்னுடைய வேகப்பந்து வீச்சு மூலமாக கலக்கின்றார். ரோஹித் சர்மா அணிக்குள் வரும்போது பெரிய ஒரு தெரிவு சிக்கலை இருக்க போறது. அப்படி பார்க்கும்போது இந்தியா மிக நெருக்கமான போட்டி ஒன்றை கொடுக்கும். ஆனால் ஆஸ்திரேலியா இறுதியாக தொடரை வெல்லும் என்று நான் நம்புகிறேன். 3-1, இல்லாவிட்டால் சில வேளைகளில் 3-2 கூட இது இருக்கலாம். இந்தியா நிச்சயமாக போராட போகிறது. Politics is like God and omnipresent, found everywhere, not only in cricket and VK சொல்கின்றார். உண்மை மிகச் சிறப்பான ஒரு ஜனநாயக வார்த்தை என்று சொல்லியிருக்கிறீர்கள். ஆஸ்திரேலியா திருப்பி அடிக்கும், பொறுத்திருந்து பாருங்க என்று சொல்லி KM Hasan சொல்கின்றார். Steven Smith, Michael Mitchell Marsh, Usman Khawaja சிறப்பாக ஆடுவார்கள். கொஞ்சம் தடுமாறுகின்றார்கள். ஆஸ்திரேலியாவின் கண்டத்தரப்பில் கூட பிடிகள் சிலது கஷ்டப்பட்டால் எடுத்திருக்கக்கூடிய பிடிகள் தவறவிடப்பட்டன. ஸ்டீவ் ஸ்மித் முதலாம் இன்னிங்ஸில் அவ்வளவு பெரிய சிறப்பாக இல்லை. எனக்கு உஸ்மான் கவாஜா மீது நம்பிக்கை இருக்கிறது. இரண்டாம் இன்னிங்ஸ் கவாஜா, லபுஷேன், ஸ்மித்தும் ஆடுவார் என்று நம்புகிறேன். ஹெட் ஆகியோரின் கையில் இருப்பதாக நான் நினைக்கிறேன். Why World Test Championship final is always conducted in Lords? Feather fight இதை கேட்டுக்கின்றார்கள். அடுத்த முறை இந்தியர்களும் கேட்டுக்கின்றார்கள், இலங்கையர்களும் கேட்டுக்கின்றார்கள். அடுத்த முறை ஆஸ்திரேலியாவிலே நடத்துங்கள், இந்தியாவிலே நடத்துங்கள், என் ஐக்கிய அரபு அமீரகத்திலே நடத்துங்கள். எந்த வேளையிலும் இதை தனியே இங்கிலாந்தில் மட்டும் நடத்துவதாக எண்ணம் கொள்ள வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். நன்றி, மிகச் சிறப்பு. நினைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கு நன்றி. IPL பற்றிய ஏலம் மெகா ஆக்ஷனை பற்றிய ஒரு முழுமையான விவரம் தந்த ஒரு விரிவான காணொலி ஒன்றை வழங்கியிருக்கிறேன். மறக்காமல் பாருங்கள். அதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். எனக்கு என்னமோ பிச் வேற மாதிரி மாறிட்டு போல கியூரேட்டை மாத்திட்டாங்களான்னு ரஜி உதயகுமாருங்க. இல்லை, நான் ஏற்கனவே என்னுடைய முன்னோட்டத்திலே சொல்லியிருந்தேன். மழை பெய்தது பேர்த்தில், வழமையாக மழை பெய்யாது. இம்முறை பேர்த்தில் மழை பெய்திருந்தது. இதன் காரணமாக தான் கொஞ்சம் பேர்த்தின் ஆடுகள தன்மை மாறி இருக்குமோ என்று சொல்லி பல பேர் நம்புகிறார்கள். சில வழிகள் நாளைய தினம் மீண்டும் பழைய பேர்த்தாக இருக்கலாம். பார்ப்போம் ஆஸ்திரேலிய பந்து வீச்சாளர்கள் எப்படி மாறுவார்களோ என்று சொல்லி பொறுத்திருந்து பார்ப்போம். இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் சந்திப்போம். நல்ல ஞாயிற்றுக்கிழமையாக உங்களுக்கு அமையட்டும்.